இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் 22. அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையால் வெற்றி சிறந்தார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர். அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். யாத்திராகமம் 15வது அதிகாரம் வசனம் 1 தொடக்கம் 2. மாம்சீக இஸ்ரவேலர் தங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்ததற்காக தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியமே. அதை காட்டிலும் இக்காலத்தில் சாத்தானின் பிடியிலிருந்தும் பாவ அக்கிரமத்தின் பிடியிலிருந்தும் மீட்டதற்காக ஆவியின் இஸ்ரவேலராகிய நாம் தேவனை மகிமைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் நமது பாவங்களுக்காக தேவ ஆட்டுக்குட்டியின் இரத்தம் சிந்தப்பட்டது. நீண்ட காலமாக அடிமைத்தனத்தில் இருந்த அறியாமையின் ஜனங்கள், சுவிசேஷ யுகத்தின் மேன்மையை பெற்றிராத ஜனங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லும் பொழுது தேவனுடைய நன்மையை ருசி பார்த்த நாம் நன்றி சொல்லி மகிமைப்படுத்துவது எவ்வளவு மேன்மையானது. இருளில் இருந்து நம்மை தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வர வழைத்தவருடைய புண்ணியங்களை காண்பிப்பது நம்மேல் விழுந்த கடமையாகும். வேதாகமமெங்கும் கர்த்தருடைய ஜனங்களை ஊழியக்காரன் என்றும் சத்தியத்தின் உக்கிராணக்காரன் என்றும் சொல்லுவது எவ்வளவு மகிமையானதாயிருக்கிறது. உளையான சேற்றினின்றும் பயங்கரமான குழியினின்றும் நம்மை தூக்கி எடுத்து நமது கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி நமது அடிகளை உறுதிப்படுத்தி நமது ஜீவனுள்ள தேவனை துதிக்கும் புதிய பாட்டை அவர் நம் வாயிலே அருளி செய்திருக்கிறார். ரீபிரண்ட் 3998.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு இரவில் பாடல்கள் அப்படிங்கிற மூலத்திலிருந்து எடுத்தது. செப்டம்பர் 22 தேதிக்கான ஒரு பகுதி. இதோட மைய கருத்து ரொம்ப ஆழமானது, விடுதலை. அப்புறம் அந்த விடுதலைக்கு நாம காட்ட வேண்டிய நன்றி.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு சிந்தனை. குறிப்பா இதுக்கு ஆதாரமா பைபிள்ல இருந்து சில பகுதிகளை பாக்குது. யாத்திராகமம், சங்கீதம், அப்புறம் 1 பேதுரு.
சரி, அப்போ எதை பத்தி பேச போறோம்?
அதாவது எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் விடுதலை ஆனாங்க இல்லையா, அதுக்கும் இப்போ நமக்கு பாவம் சாத்தான் கிட்ட இருந்து கிடைக்கிற ஆவிக்குரிய விடுதலைக்கும் உள்ள ஒரு தொடர்பு, அத பத்தியும் அந்த நன்றியோட முக்கியத்துவத்தை பத்தியும் தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்களுக்காக உள்ளே போலாமா?
போலாம்.
முதல்ல இந்த பகுதி ஆரம்பிக்கிறதே யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களோட. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். செங்கடலை கடந்த உடனே மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் பாடின பாட்டு.
ஆமா, ஒரு பெரிய கொண்டாட்டம் அது.
அவங்க என்ன பாடுறாங்கன்னா, கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானார், அவரே என் தேவன், அவருக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் அப்படின்னு போகுது.
ஆமா, அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரே உயர்த்துவேன்.
இது அவங்க அப்போ நேரடியா அனுபவிச்ச அந்த பெரிய விடுதலையோட வெளிப்பாடு. அந்த உடல் ரீதியான விடுதலை ஒரு பெரிய கொண்டாட்டம் இல்லையா?
நிச்சயமா அந்த உணர்ச்சி ரொம்ப வலுவானது. ஆனா இங்கதான் இந்த மூலத்தோட ஆசிரியர் ஒரு முக்கியமான ஒப்பீட்டை கொண்டு வரார்.
ஒப்பீடா? என்ன ஒப்பீடு?
அதாவது இஸ்ரவேலர்களுக்கு கிடைச்ச அந்த உடல் ரீதியான விடுதலை எகிப்தோட அடிமைத்தனத்திலிருந்து தப்பிச்சுது, அது எவ்வளோ பெருசோ அதை விட ஆவிக்குரிய இஸ்ரவேல், அதாவது நாம விசுவாசிகள், நமக்கு கிடைக்கிற விடுதலை பாவம் சாத்தானோட பிடியிலிருந்து வர்றது, இது இன்னும் முக்கியமானதுன்னு அவர் சொல்றார்.
ஓஹோ, அப்போ அந்த விடுதலை வெறும் சரித்திரம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல இதுக்கு அர்த்தம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, இது ஒரு ஆழமான பார்வை. இந்த ஆவிக்குரிய விடுதலை சும்மா வரல.
அது எப்படி கிடைச்சதுன்னு மூலம் சொல்லுதா?
கண்டிப்பா. இது தேவ ஆட்டுக்குட்டி, அதாவது கிறிஸ்துவோட ரத்தத்தினால நமக்கு கிடைச்சதுன்னு மூலம் தெளிவா சொல்லுது.
சரி, அதாவது ஒரு விலை கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, ஒரு பெரிய விலை. பாவத்துக்கான தண்டனைய அவர் ஏத்துக்கிட்டதால நமக்கு இந்த விடுதலை கிடைச்சிருக்கு. இது இலவசமா கிடைச்சாலும் அதுக்கு ஒரு விலை உண்டு.
இதுதான் விஷயத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போகுது. அப்போ இந்த ஒப்பீட்டை வச்சு மூலம் நம்மள பார்த்து ஒரு கேள்வி கேக்குது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. ஒரு நேரடியான கேள்வி, நம்ம மனசாட்சியை தட்டுற மாதிரி.
என்ன கேள்வி அது?
யோசிச்சு பாருங்க, அந்த காலத்து இஸ்ரவேலர்கள் அவங்களுக்கு இப்போ இருக்கிற மாதிரி வசதிகள் இல்ல, படிப்பறிவு பெருசா இல்ல, பல வருஷம் அடிமையா கிடந்தாங்க. அப்புறம் இந்த நற்செய்தி யுகத்தோட சிலாக்கியங்கள், அதாவது கடவுளோட கிருபையை பத்தின இவ்ளோ தெளிவான புரிதல், கிறிஸ்து மூலமான நேரடி உறவு, இதெல்லாம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்ல.
சரி,
அப்படி இருந்தும் அவங்க அவ்வளோ உணர்ச்சி பூர்வமா அவ்வளோ நன்றியோட பாடினாங்கன்னா,
அப்போ இப்போ இருக்கிற நாம தேவனுடைய நன்மையை நேரடியா ருசிச்சு பார்த்து 1 பேதுரு சொல்ற மாதிரி இருளிலிருந்து தம்முடைய அதிசயமான ஒளிக்கு அழைக்கப்பட்ட நீங்கள், அதாவது இதை கேக்குற நீங்க,
ஆமா நீங்க,
நீங்க எவ்வளவு அதிகமா அவரை புகழணும்? இதுதான் அந்த கேள்வி. ரொம்ப வலிமையான கேள்வி.
ஆமா, இது நம்மள சிந்திக்க வைக்குது, நம்ம நன்றி எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிக்க வைக்குது.
இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. வேதம் தேவனுடைய மக்களை சும்மா பயனாளியா மட்டும் பார்க்கல.
அப்போ எப்படி பாக்குது?
அவங்கள சத்தியத்தோட ஊழியர்களா பாக்குது. இதுக்கு சங்கீதம் 40:2-3 கூட மூலம் காட்டுது. அங்க தேவன் ரெண்டு முக்கியமான விஷயங்களை செஞ்சதா சொல்லுது.
ரெண்டு விஷயங்களா? என்ன அது சொல்லுங்க.
ஒன்னு, நம்ம கால்களை பயங்கரமான குழியிலிருந்தும் சேற்றிலிருந்தும் தூக்கி எடுத்தது. இது எதை குறிக்குதுன்னா பாவம், விரக்தி, மரணம், இதிலிருந்து விடுதலை.
சரி, இது முதல் விஷயம். ரெண்டாவது?
ரெண்டாவது, அப்படி தூக்கி எடுத்ததோட நிறுத்தாம நம்ம வாயில ஒரு புதிய பாடலை வச்சாராம்.
புது பாடலா?
ஆமா, புது பாடல். அது என்னன்னா தேவனுடைய அன்பான தயவு, அவருடைய கிருபைய பத்தின புகழ்ச்சி. ஆக இந்த விடுதலைங்கிறது வெறும் தப்பிக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு புது வாழ்க்கைக்கு ஆரம்பம். நன்றியோட வாழ்ற வாழ்க்கை.
ஓ, அப்போ நம்ம வாழ்க்கையே ஒரு பாட்டா மாறணும்னு சொல்றீங்க.
ஆமா, ஒரு நன்றியின் பாடலா. நம்ம செயல்கள், நம்ம பேச்சு எல்லாமே அந்த நன்றியை காட்டணும்.
அப்போ இந்த ஆழ்ந்த பார்வையின் மொத்த கருத்தையும் சுருக்கமா சொல்லணும்னா, நாம பெற்றிருக்கிற அந்த விடுதலையோட ஆழத்தை முதல்ல உணரணும். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நன்றியை வெளிப்படுத்தணும். இஸ்ரவேலரோட அந்த பாட்டு வெறும் பழைய கதை இல்ல, அது நமக்கான ஆவிக்குரிய உண்மைக்கு ஒரு அடையாளம், ஒரு நிழல் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. இது நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி அது?
உங்க வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்க உணர்ந்த அந்த விடுதலைக்காக உங்களுடைய புதிய பாடல் எப்படி ஒலிக்குது? அந்த நன்றி வெறும் ஒரு உணர்ச்சியா மட்டும் இருக்கா, இல்ல உங்க தினசரி வாழ்க்கையில, உங்க செயல்கள்ல, உங்க உறவுகள்ல அது எப்படி வெளிப்படுது?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இது நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய, ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு தனிப்பட்ட பயணம். அந்த பாடலை எப்படி இன்னும் அழகா, உண்மையா பாடலாம்னு யோசிக்கலாம்.